Hello friends, Bigg Boss season eight இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட்டில் வச்சு பார்க்கும்போது யார் வெளியில் போவாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அன்அஃபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட்டில் வச்சு பார்க்கும்போது லாஸ்ட்டாக இருக்கிறது தர்ஷிகாவாக இருந்துகிட்டு இருக்காங்க. சத்யா வந்து செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. தேர்ட் பிளேஸில் தான் அருண் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து முதல் ப்ரொமோவில் பார்க்கும்போது வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து அருணை தான் கார்னர் பண்ணி கட்டம் கட்டுற மாதிரி தெரியுது. ஏன்னா அருண் அருண் வந்து பல இடங்களில் பேசும்போது அவரோட பாயிண்ட்டை ரொம்ப தெளிவாக வைக்கிறாரு, பேசுகிறாரு. அது பல பேர்த்துக்கு பிடிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து அருண் வந்து சம்மந்தமே இல்லாமல் ட்விஸ்ட் பண்ணி ரொம்பவுமே இரிட்டேட் பண்ணுறாரு அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்க முடியுது. அதனால் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து முதல்ல அருணை இந்த வீட்டை விட்டு வெளியில் தூக்கி போடுங்கப்பா, அதுக்கப்புறம் நம்ம அடிச்சுக்கிட்டா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி மனநிலைக்கு வந்துட்டாங்களாட்டிருக்கு. அதை தான் இன்றைக்கான முதல் ப்ரோமோ பா காட்டின மாதிரி தெரியுது. அதனால் யார் வேணால் வெளியில் போகலாம், ஒருவேளை ரெண்டு எவிக்ஷனாகவும் இருக்கலாம். தர்ஷிகா போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா தர்ஷிகா வந்து ஸ்டார்டிங்கில் சூப்பராக விளாண்டாங்க. இப்போ பார்த்தா தர்ஷிகா பண்ணுறது எல்லாமே ரொம்ப போரிங்காகவும் இரிட்டேட்டாக இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக விஷாலை விளையாட விடாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது சம்மந்தமாக தான் சூப்பராக பார்த்தா நம்ம இவங்க பவித்ரா சூப்பராக சொன்னாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.